நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. அதாவது விவாக சக்கரம், விவாகம் அப்படின்னா திருமணம். விவாக சக்கரம் பார்த்து திருமணம் சிறப்பாக இருக்குமானா முகூர்த்தம் நம்ம குறிச்சிடுறோம். முகூர்த்தம் குறிச்சதுக்கு அப்புறம் தான் விவாக சக்கரம் அப்படிங்கிறத நம்ம போடுறோம். இன்று சூரியன் நின்ற நட்சத்திரத்தை நம்ம பார்க்கணும். இப்போ சூரியன் எந்த நட்சத்திரத்திலே நிற்கிறது? மார்கழி மாதம் சூரியன் பூராடத்தில் நிற்கிது அப்படின்னு சொன்னோம்னா சூரியன் நின்ற நட்சத்திரம் pooradam அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அதன் முந்தைய நட்சத்திரத்தை எங்க கனெக்ட் பண்ணோம். moolam pooradam uthiradam ஒன்று ஒன்று அப்படின்னு சொல்லி கனெக்ட் பண்ணுறோம். ரெண்டாவது ரெண்டாவது கட்டம் வந்து ஒன்று வந்து சென்டரில் போடுறோம் விவாக சக்கரத்தில். ரெண்டாவதுங்கிறது அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக மேலே ஒன்பது கட்டம், அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஒன்பது மூணு இருபத்தி ஏழு, ஒன்பது கட்டம் வரும். சென்டரில் இருக்குது. இன்னைக்கு பூராடத்தில் சூரியன் நிற்கிறனால moolam pooradam uthiradam ரெண்டு மேலே போடுறோம். உத்திராடத்துக்கு அடுத்தது thiruonam avittam satayam ரெண்டு. அப்புறம் இந்த சென்டர்ல இருந்து மேலே போயிருக்கு. அடுத்தது ரைட் சைடு, ரைட் சைடு டாப்பில் பூரட்டாதி உத்திரட்டாதி revathi. அப்புறம் இந்த ஒன்றாம் நம்பர் சென்டருக்கு ரைட் சைடு aswini barani karthikai. ராசியில் இதில் கணக்கு கிடையாது. அடுத்தது வந்து பாட்டத்தில் ரோஹிணி. இப்போ aswini barani karthikai வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலாவது வந்திருக்கு. aswini barani karthikai வந்து நாலாவது வந்திருக்குது. ரெண்டாவது வந்து நமக்கு வந்து நல்லா கேட்டுக்கிட்டீங்கன்னா thiruonam avittam satayam ரெண்டாவது. மூணாவது வந்திருக்குது உங்களுக்கு பூரட்டாதி உத்திரட்டாதி revathi. நாலாம் நம்பர் aswini barani karthikai. அஞ்சாம் நம்பர் ரோகிணி மிருகசீரிடம் திருவாதிரை. ஆறாம் நம்பர் ஆறாவது வர்றது வந்து புனர்பூசம் பூசம் ayilyam. ஏழாவது மகம்பூர உத்திரம். எட்டாவது எட்டாவது அப்படியே அந்த இது வந்து லெஃப்ட் சைடு வருது. அதாவது கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சென்டர், ரெண்டாவது மேலே சென்டருக்கு மேலே, மூணாவது வந்து சென்டருக்கு ரைட் சைடு டாப்பு ஒன்பது கட்டத்தில், நாலாம் நம்பர் வந்து aswini barani karthikai வந்து ஒன்றாம் நம்பருக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் வலது பக்கமாக, அதுக்கு அடுத்தது அந்த ஒன்றாம் நம்பருக்கு கீழே கீழே ரைட் சைடு, அடுத்தது வந்து ஆறாம் நம்பர் அப்படிங்கும்போது ஒன்றாம் நம்பருக்கு கீழே, ஏழாம் நம்பர் ஏழாம் நம்பருங்கும்போது left side left side bottom left side bottom Magam pooram uthiram. அதுக்கப்புறம் அஸ்தம் எட்டாம் நம்பர் அஸ்தம் சித்திரை சுவாதி, அதுக்கப்புறம் visakam anusham kettai முடிஞ்சுது. இப்போ ஒன்றாம் நம்பர் moolam pooradam uthiradam. இப்போ நீங்கள் கட்டத்தை மனப்பாடம் பண்ணியாச்சு. இப்போ உதாரணமாக இங்கே உங்களுக்கு வந்து முகூர்த்தம் குறித்த நட்சத்திரம் முகூர்த்தம் குறித்த நட்சத்திரம் அஸ்தம் அப்படின்னு வைங்களேன். அஸ்த நட்சத்திரத்தில் முகூர்த்தம் குறிச்சிருக்கு, பூராடத்தில் சூரியன் நிற்குது. பைய ராசி பொண்ணு ராசியை விட்டுருங்க. அப்போ அஸ்தம் இது வந்து எதில் இருக்குது? எட்டாவது கட்டத்தில் இருக்குது. எட்டாவது கட்டம் ஓகேவா, சௌபாக்கியம் அப்படின்னு வருது. சூரியன்ன்றது pooradam, முகூர்த்தம் குறிக்கப்பட்டுள்ளது முகூர்த்தம் குறிக்கப்பட்டுள்ளது satayamனு வைங்க. முகூர்த்தம் குறிக்கப்பட்டுள்ளது satayam அல்லது avittam அப்படின்னா thiruonamனு thiruonamனு வச்சுக்கலாம். thiruonamனா ரெண்டாம் இடத்துல இருக்கு, சௌபாக்கியம். ரெண்டாம் நம்பர் சிறப்புங்க ஐயா, பண வரவு உண்டு. அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும். இப்போ முகூர்த்தம் குறிக்கப்பட்டுள்ளது barani நட்சத்திரம் அப்படின்னு சொன்னோம்னா இது எத்தனாவது கட்டத்தில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாவது வருது. இப்போ ஒன்றாவது வந்துச்சுன்னா வேதனை, ரெண்டாவது வந்தால் லட்சுமி கடாட்சம். கல்யாணம் முடிஞ்சோடனே பரியா இடம் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், கலக்கிற சந்துரு கலக்கிற அப்படின்னு ஒரு விளம்பரம் வரும். உனக்கு என்ன புது வீடு புது காரு புது பொண்டாட்டி, கலக்கிற சந்துரு கலக்கிற அப்படிங்களா. மூணாவது இதில் வந்தோம்னா இந்த பொண்ணு வந்த நேரம் சரியில்லை, கல்யாணம் பண்ண நேரம் ரொம்ப நான் கஷ்டம், நான் லட்சுமியை இழந்துட்டேன், என் மகளை வெள்ளிக்கிழமை தாரவாத்து கொடுத்தேன், என் மகளுக்கு வந்து முகூர்த்தம் வச்சேன்னா மாமனார் வீடு வசதி ஆகிட்டு நான் வந்து தலைகீழாக வறுமையில் போயிட்டேன் அப்படின்னா அது மூணாம் நம்பர். நாலாம் நம்பர் அப்படின்னா அந்த திருமணம் முடிந்தோடனே யாரோ ஒருத்தர் இறந்து போயிடுறது, இல்லைன்னா கல்யாணத்துக்கு முகூர்த்தத்துக்கு முடிஞ்ச உடனே தாத்தா பாட்டி யாராவது இழப்பு செய்திகள் வந்துட்டே இருக்கிறது. ஐந்து அப்படின்னா சர்வ சௌபாக்கியம். இப்போ நம்ம ஆறுனா அசிங்க அவமானம், ஏழுன்னா கல்யாணம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாங்கல்ய பாக்கம்லாம் ப்ராப்ளம் இல்லை, ஒன்றும் டெவலப் இருக்காது. வாடகை வீட்டில் கல்யாணம் ஆகி போய் வாடகை வீடு எடுப்பாங்க. அந்த வீட்டிலே பதினாறு பதினெட்டு வருஷமாக நான் இதே வீட்டிலேயே குடியிருக்குன்னு பெருமையாக பேசிக்குவான். வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடையவே கிடையாது. எட்டுன்னா சகல சௌபாக்கியம், ஒம்பதுனா சகல சௌபாக்கியம். இப்போ திருமணம் முடிஞ்சு ஒருத்தர் எங்களுக்கு கல்யாண நாளை கேட்டுக்கலாம். விவாக சக்கரத்தில் அதில் எப்படி இருந்திருக்கு அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்ச வருஷம் அப்படின்னு பார்த்துட்டு, அது மோசமாக இருந்ததுன்னா மறு முகூர்த்தம் முடிச்சு மறுதாலி கட்டி அவன் வாழ்க்கையில் அப்படியாவது முன்னேறுதான்னு பார்க்கலாம். அப்போது சூரியன் நின்ற நட்சத்திரம் pooradam, அஸ்த நட்சத்திரம் வந்தால் எட்டாம் நம்பரில் சகல சௌபாக்கியம். இதே மகம் pooram உத்திரம்னா வளர்ச்சி இல்லை, வளர்ச்சி இல்லை. புனர்பூசம் பூசம் புனர்பூசம் பூசம் ayilyamனா அசிங்கம் அவமானம். கல்யாண வீட்டில் பொண்ணு காணாமல் போயிடுறது, மாப்பிள்ளை காணாமல் போயிடுறது, பொண்ணுக்கு அப்பா சண்டை போட்டு வராமல் போகிறது, இந்த மாப்பிள்ளைக்கு அத்தை வந்து கல்யாண மண்டபத்தில் மண்ணை வாரி தூடுறது, இதெல்லாம் அசிங்கம் அவமானம். கல்யாணம் நடக்கும். ஐந்தாம் இடத்தில் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, அது சர்வ சௌபாக்கியம். அதுக்கு முன்னால் aswini, barani, karthikai இழப்பு விரயம். இந்த பூரட்டாதி உத்திரட்டாதி revathi வறுமை பீடை அப்படின்னு சொல்கிறது. thiruonam Avittam satayam லட்சுமி கடாட்சம். அனைவரும் இதை புரிஞ்சுக்குன்னு நினைக்கிறேன். திருமணத்துக்கு நம்மளே குறித்தாலும் சரி, திருமண முகூர்த்தம் முதல்ல குறிச்சிடணும். ஏன்னா vivaka chakkaram பார்த்து நம்ம முகூர்த்தம் குறிக்க முடியாது. முகூர்த்தம் குறிச்சிட்டு அதுக்கப்புறம் vivaka சக்கரத்தை செக் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம மக்களுக்காகத்தான் நாம் இருக்கோம், மக்களால் நாம், மக்களுக்காக நாம். அதனால் எல்லோருடைய வாழ்க்கையும் சௌபாக்கியமாக இருக்க முயற்சி பண்ணலாம். அதுக்கு மேலே சௌபாக்கியமாக இருக்க.